ஹலோ மக்களே, நம்ம வந்து நம்ம சேனலில் நிறைய முருகர் சம்மந்தமான வீடியோக்கள்லாம் பார்க்கலான்னு இருக்கோம். ஸோ வந்து இந்த சஷ்டி விரதத்துக்கு நிறைய பேர் வந்து விரதம்லாம் இருந்து நல்லபடியாக முடிச்சிருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து குழந்தைக்காக விரதம் இருந்திருப்பீங்க, ஒரு சில பேர் வந்து திருமணத்திற்காக விரதம் இருந்திருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருந்தவங்களுக்கு இன்னும் வந்து சஷ்டியெல்லாம் வரும். மாதாந்திர சஷ்டி வரும், வளர்பிறை சஷ்டி வரும். ஸோ அதில் வந்து நிறைய பேர் வந்து விரதம் இருப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் வந்து கடவுள் வந்து தருவார், என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் வந்து அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து காட்டுவார், ஸோ இந்த மாதிரி உள்ள விஷயங்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ குழந்தைக்காக வந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன விரதம் வந்து இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து தண்ணி சாப்பிடாம விரதம் இருக்கலாம். ஒரு சில பேர் ஒவ்வொரு மாதிரியான விரதங்களும் இருப்பாங்க. சில பேர் வந்து மௌன விரதம் மாதிரி இருப்பாங்க, சில பேர் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க, சில பேர் தண்ணி மட்டும் குடித்து விரதம் இருப்பாங்க. நான்லாம் வந்து தண்ணி மட்டும் குடித்து விரதம் இருந்திருக்கேன். ஆனால் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தைக்காக நீங்கள் வந்து இருக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் கணவரும் அதே மாதிரி விரதம் இருக்கணும். ரெண்டு பேருமே விரதம் இருக்கணும். ஈவன் உங்கள் கணவர் வந்து இப்போ வெளிநாட்டில் எங்கேயோ வேலை பார்க்குறாங்க, இல்லை வெளியூரில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் இங்கே இருக்கலாம், அவங்க அங்கே இருக்கலாம். அவங்களால வந்து கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். ஸோ நம்ம அவங்கள வந்து ப்ரெஷர் பண்ண முடியாது. ஆனால் விரதம் இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. காலையில் தொடங்கி சாயங்காலம் 6 மணி வரைக்கும் விரதம் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்லுங்கள். அவங்களால கோவிலுக்கு போக முடியாட்டி நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு விளக்கு போடுங்க, இல்லாட்டி வீட்டில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த சஷ்டி விரதத்தில் வந்து நீங்கள் வந்து அதுக்காக விரதம் இருந்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை உங்களுக்கு வீட்டில் வந்து இந்த சிட்டுக்குருவி வந்து ஏதாச்சும் கூடு கட்டி முட்டை எதுவும் போட்டிருந்துச்சு, கூடு கட்டுது, அது வந்து தங்குது உங்கள் வீட்டில் அப்படின்னா, சிட்டுக்குருவி வரதே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான். சிட்டுக்குருவினாலும் அணில்னாலும் என்ன உயிரினம்னாலும் வருது, உங்கள் வீட்டில் வந்து தங்குது, தங்கி வந்து அது வந்து ஒரு இனப்பெருக்கத்துக்கு வந்து தயாராகுது. அது வந்து ஒரு முட்டை போட்டு அது வந்து அதோட இனத்தை வந்து பெருக்க போகுது, அது வந்து குஞ்சு பொரிக்க போகுது. அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்க போகுது. கூடிய சீக்கிரமே வந்து நீங்கள் வந்து தாயாக போகிறீங்க, உங்களுக்கு வந்து குழந்தை வந்து கிடைக்க போகிறாங்க. அதை வந்து மீன் பண்ணி அந்த மாதிரி அறிகுறிகள் வந்து தெரியும். அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த குளவி வந்து கூடு கட்டும், குளவி கூடு கட்டுறது. அப்புறம் வந்து இந்த சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரும். இல்லை வந்து ஒரு பூனை வந்து குட்டி போடுது, இல்லை பூனை வந்து உங்களுக்கு வந்து அந்த குட்டி போடுறதுக்கு தயாராகுது அந்த மாதிரி, இல்லை நாய் வந்து இதாகுது, இல்லை பசுமாடை வந்து நீங்கள் கன்றோடு சேர்த்து பார்க்குறீங்க, இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறது வந்து ஒரு நல்ல அறிகுறி. உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கூடிய விரைவில் வந்து கிடைக்க போகுதுங்கிறத வந்து முருகர் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறாரு. முருகர் மற்றும் எந்த தெய்வங்களாக இருந்தாலுமே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து இப்போ ரொம்ப நாளாக போகிறதுக்கு நினச்சிட்டு இருக்க ஒரு கோவிலுக்கு உங்களுக்கு போகிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏதாவது கோவிலில் உள்ள, நான் வந்து எப்படி வச்சுருந்தேன் அப்படின்னா, நான் வந்து குலசைக்கு போகும்போது ஏரலில் உள்ள அந்த மண்ணை வந்து எடுத்து ஒரு கைப்பிடியில் வந்து குழந்த மாதிரி பிடிச்சி வச்சுருந்தேன். அந்த மண் வந்து அது வந்து என்னோட நம்பிக்கைக்காக நான் பிடிச்சி வச்சுருந்தேன். கோவிலுக்கு போயிட்டு வர்றது வரைக்கும் வந்து அது வந்து எதுவுமே ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இந்த தடவை வந்து ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகணும். அதே போல் கன்ஃபார்மும் ஆச்சு. உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி எதையாச்சும் ஒரு ஈவன் மஞ்சள் இல்லை சந்தனம் எதுலையாவது ஒன்றில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அது வந்து வெடிக்குமே தவிர உடஞ்சி போகாது. அது வந்து எந்த விதமான பாதிப்புமே ஆகாது. உங்களுக்கு வந்து அது வந்து கன்ஃபார்ம் ஆக போகுது அப்படின்னா நீங்கள் எப்படி வச்சிங்களோ அதே ஷேப்பில் அப்படியே இருக்கும் எத்தனை வருஷம் ஆனாலும். வேணா வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து நடந்துச்சு, நான் அதனால் வந்து சொல்கிறேன். நான் நடக்காத எந்த விஷயத்தையுமே நான் சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து அது வந்து கண்டிப்பாக நடந்துச்சு. எனக்கு இப்போ குழந்தையும் இருக்கிறாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி 3 வருஷத்துக்கு அப்புறம் தான் குழந்தை கிடச்சாங்க. ஸோ அதனால் என்ன மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஸோ அதனால் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நான் வந்து நிறைய கஷ்டங்களை தாண்டி தான் வந்து எனக்கு வந்து குழந்தைய கிடைச்சாங்க. ஸோ வந்து நீங்களும் வந்து நம்பிக்கையை வந்து தளர விட்டுறாதீங்க. நம்மளுக்கான டைம் வந்து கண்டிப்பாக வரும்போது நம்மளுக்கு வந்து எது பண்ணாலுமே அதில் வந்து முருகர் வந்து சக்ஸஸை வந்து நம்மளுக்கு வந்து தருவார். ஸோ அவரை நீங்கள் முழுசாக நம்புங்க, அவரும் வந்து உங்களுக்கு வந்து முழுசாக செய்வார். அதுக்கப்புறமா வேறு என்ன சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு கனவுலையோ இல்லை வந்து நீங்கள் ஏதாச்சும் கோவிலுக்கு போகும்போதோ உங்களுக்கு வந்து குழந்தை வந்து கிடைக்கிற மாதிரி, இல்லை வந்து நீங்கள் வந்து ஏதாச்சும் தேடி போகும்போது குழந்தை வந்து கண்டெடுக்கிற மாதிரி, அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை வரம் கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது யாராச்சும் வந்து உங்களுக்கு குழந்தை வந்து கையில் கொண்டு வந்து தர மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கனவெல்லாம் வரும். ஏன்னா வந்து நம்மளோட தாட் வந்து அதிலேயே இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து சுற்றி சுற்றி அந்த மாதிரி தான் வரும், தோணும். ஸோ அதனால் சொல்ல வரேன். ஸோ வந்து அப்படியெல்லாம் தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து எந்த பதட்டமும் படாதீங்க. நம்மளுக்கு வந்து தோணுது, இதை வந்து நம்மளுக்கு நடத்தி தருவாரா அப்படின்னு நினச்சிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் வந்து சந்தேகம் மட்டும் படக்கூடாது. கண்டிப்பாக சந்தேகப்படாமல் நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அதுக்கப்புறமா வந்து திருமணம் வரம் வேண்டி விரதம் இருந்தவங்களுக்கு வந்து என்ன மாதிரி வந்து இருக்கும்னு வந்து நேற்றுக்கே நான் சொல்லியிருந்தேன். மல்லிகை பூவை வந்து கனவுல பார்த்தாலோ, இல்லை மல்லிகை பூ யாராவது உங்களுக்கு வந்து கொண்டு வந்து தர மாதிரியோ, இல்லை நீங்கள் வந்து கோவிலுக்கு வந்து மல்லிகை பூ வந்து வாங்கி கொடுக்குற மாதிரியோ உங்களுக்கு கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து திருமணம் வந்து கை கூட போகுது. உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து தடைப்பட்ட திருமணம் வந்து நடக்க போகுது. அந்த மாதிரி வந்து முருகர் வந்து உங்களுக்கு வந்து உணர்த்துறாரு. உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படி வந்து இந்த சஷ்டிக்குள்ளே உங்களுக்கு கிடைக்கலன்னா கண்டிப்பாக அடுத்த சஷ்டிக்குள்ளே உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகும். ஆனால் வந்து உங்களுக்கு வந்து உடம்புல வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா உடம்புல வந்து நிறைய பிரச்சனையை வச்சுட்டு எனக்கு வந்து கடவுள் தருவார்னு இருப்பாங்க. கடவுள் தருவார், நான் அதை வந்து குறை சொல்ல மாட்டேன். நம்ம வந்து கடவுள்கிட்டையும் பார்க்கணும், அதே நேரம் மெடிசனும் எடுக்கணும். ரெண்டுமே நம்மளுக்கு வந்து முக்கியம்தான். கடவுள் வந்து நம்பிக்கை நம்மளுக்கு நடக்கும். ஆனால் வந்து அதுக்கு நம்ம உடம்பு வந்து நல்லா இருக்கணும். ஸோ இதுதான் வந்து முக்கியம். ஸோ வந்து உங்களுக்கு உடம்புல ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அதுக்கும் பாருங்கள், இதுக்கும் பாருங்கள். ரெண்டுக்குமே பார்த்தா தான் வந்து நம்மளுக்கு வந்து அதோட பலன் வந்து கரெக்டாக வந்து கிடைக்கும். ஸோ வந்து மறக்காமல் இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து முருகருக்கு வந்து நீங்கள் வந்து வெற்றிலை தீப விளக்கு போடுங்க. 6 வெற்றிலை தீப விளக்கு, இல்லை 6 முக விளக்கு, இல்லை வந்து வேல் விளக்கில் வந்து 6 வச்சு 6 தீப இது வச்சு இருக்கும். ஸோ அந்த மாதிரி விளக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம முருகருக்கு உகந்த நாள் எல்லாருக்குமே தெரியும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, எல்லா நாளும் நம்மளால் நான்வெஜ் எடுக்காமல் இருக்க முடியாது, முடிஞ்ச அளவுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து நான்வெஜ்ஜை வந்து தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை விரதம் இருங்க. விரதம் சஷ்டிக்கு தான் விரதம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை கூட விரதம் இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. விரதம் இருங்க. 6 வெற்றிலை தீப விளக்கு போடுங்க, நெய் விளக்கு போடுங்க. நெய் விளக்குனா 2 நெய் விளக்கு போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் முருகர் பாடலோ இல்லை ஒன்றுமே வேண்டாம், ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, இது மட்டுமே நீங்கள் சொன்னாலுமே போதும். அவரை வந்து மனசார நினச்சி கேளுங்க, கண்டிப்பாக அவர் வந்து தருவார். அதே மாதிரி வந்து இந்த மாதிரி விளக்கெல்லாம் போடும்போது ஒரு சில பேருக்கு வந்து வேல் வந்து கனவுல காட்டிகிட்டே இருக்கும். அப்போ வந்து அவங்க வந்து வேல் பூஜை செய்யணும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து வேல் வந்து கிடைக்கல, வேல் வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அமையலை அப்படின்னா முருகர் படத்தில் இருக்க வேலுக்கு கூட சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் வந்து தினமும் அந்த செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து வேல் பூஜை வந்து செஞ்சுட்டு வரலாம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து குழந்தைகள்லாம் கிடைப்பாங்க, குழந்தை வரமும் கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. இந்த வீடியோ.